இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, உறவினர்களே, பெரியோர்களே, உங்களை ஆண்டவர் இந்த நாளில் ஆசீர்வதிக்கின்றார். கண்களை மூடி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும் போது உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளை தந்து ஆசீர்வதிக்கும் போது எங்களை ஆசீர்வதியும். இறை வார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கட்டும். இன்று நாங்கள் கேட்கின்ற இறை வார்த்தையின் ஆற்றல் எங்களை திடப்படுத்தட்டும். இந்த நாளில் வெளிச்சமாக இருக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, நாம் இன்றைய நாளிலே தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 14-15 இறை வார்த்தைகள். நான் உன்மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பலுகி பெருகச் செய்வேன். வாழ்க்கையில் கடவுளின் ஆசீர்வாதம் மட்டுமே எல்லாவற்றுக்கும் மேலானது, அனைத்திலும் உயர்ந்தது. இங்கு அது நிலைத்திருக்கும். இங்கு கடவுள் உண்மையாகவே ஆசி பொழிந்து பலுகி பெருகச் செய்வேன் என்கிறார். ஆசீரினால் வருகின்ற பலுகி பெருகல் அது நிலைத்திருக்கும். நமது வளர்ச்சியில் கடவுளின் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்போம். காரணம், கடவுளின் ஆசீர்வாதம் மட்டுமே நிலையானது. இந்த இறை வார்த்தையை உளமாற ஏற்றுக்கொள்வோமா? வாய்விட்டு சொல்லுவோமா? எனது கடவுள் உண்மையாகவே எனக்கு ஆசி பொழிந்து என்னை பலுகி பெருகச் செய்வார். நானும் வாழ்வின் உயரங்களுக்கு செல்வேன். வாழ்வில் படிப்படியாக உயர்ந்து கடவுளை புகழ்ந்து பாடுவேன் என்று சொல்லுவோமா? அன்புமிக்கவர்களே, ஒருவர் என்னிடம் வந்தார். இறை வார்த்தையை நம்பி ஏற்றுக்கொண்டு அதை தியானித்த ஒரு நபர் தினமும் இறை வார்த்தையை தியானித்து தியானித்து ஒரு கடையை ஆரம்பித்தார். அந்த கடையை ஆரம்பித்து சிறுக சிறுக அதில் பொருட்களை சேர்த்து மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தார். இப்போது அந்த கடை மிகவும் பெரியதாக மாறி அந்த மாவட்டம் முழுவதும் பொருள் கொடுப்பவராக, அது பொருள் சப்ளை செய்பவராக இருக்கின்றார். மிகப்பெரிய கடைக்கு அவர் சொந்தக்காரராக இருக்கின்றார். தனக்கு வருகின்ற லாபத்தில் 40 விழுக்காடு ஏழைகளுக்கு கொடுத்து கடவுளை மகிமைப்படுத்துகிறார். அவர் என்னிடம் சொன்னார், ஃபாதர், இவை அனைத்தும் எனக்கு கடவுள் கொடுத்தது, இவற்றை கொண்டே நான் கடவுளை மகிமைப்படுத்துகிறேன் என்றார். அடுத்த இறைவார்த்தையை பாருங்க. இதன்படி ஆபிரகாமும் பொறுமையோடு காத்திருந்து பின் கடவுள் வாக்களித்ததை பெற்றுக்கொண்டார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆபிரகாம் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற பொறுமையோடு காத்திருந்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. கடவுளின் வாக்குறுதி நிறைவேற சில சமயம் காலதாமதம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக வாக்குறுதி நிறைவேறும். காரணம், வாக்களித்தவர் உண்மையுள்ளவர். விதையை பாருங்கள். மண்ணில் நாம் ஒரு விதையை போட்டோம் என்றால் அந்த விதை முளைத்து வளர்வதற்கு சில காலம் காத்திருக்க வேண்டும். கடவுளின் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துகின்ற காலத்துக்காக நீ காத்திருக்க வேண்டும். கடவுளின் சந்நிதியில் காத்திருக்க வேண்டும். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். கடவுளின் வல்லமையுள்ள கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், உரிய காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. ஆக வாக்களித்தவர் உண்மை உள்ளவர், அந்த வாக்கு உண்மையானது. எனவே அவருடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் நாம் நம்மையே தாழ்த்துவோம். உரிய காலத்தில் அவர் நமக்கு வேண்டியதை தருவார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இன்று நமக்கு கிடைப்பதற்கு நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.